வணக்கம் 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 அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இன்று சட்டமன்றத்துல ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்பாவு அவர்கள் மீது அதிமுகவால் கொண்டு வரப்பட்டது. இது கொண்டு வரப்பட்டதுனால சில விஷயங்கள் நடந்ததுங்க. அதுல பாமக பாஜக பங்கேற்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வரவும் இல்லை. அதிமுகவை சேர்ந்த 3 பேர் வரல. மொத்தம் 63 பேர் அந்த இதுக்கு நான் ஆதரவாகவும் எதிர்த்து ஒரு அந்த தீர்மானத்துக்கு எதிராக எதிர்த்து ஒரு 154 பேரும் போட்டாங்க. ஸோ ஆளும் கட்சி தரப்புலேயும் சிலர் வரல, ஒரு 4-5 பேர் வரல. அது யார் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பட் அதிமுகவில் பிளவு கிடையாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் ஒரு உறுதி அளித்திருக்கிறார். அதே போல OPS பேசியதை பார்த்து சிரித்த இபிஎஸ். ஸோ இவ்வளவு விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்க போறோம். அது அந்த அதிமுகவில் பிளவு இல்லைன்னு சொன்ன OPS பத்தி பார்த்து சிரிச்சது ரெண்டு கடைசியா வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் பார்ப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. Welcome welcome Muthuvel, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு அப்பாவு அவர்கள் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தான் பேசுபடும் பொருளானது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமா நடந்தது. Annamalai அவர்கள் தலைமையில இந்த டாஸ்மாக் அலுவலகம் அங்க எழும்பூர்ல எக்மோர்ல இருக்கு. அங்க ஒரு போராட்டத்தை Annamalai அறிவிச்சார். அவங்களெல்லாம் வீட்லயே அரெஸ்ட் பண்ணாங்க. பாஜகவினர் வந்து தொடர்ந்து ஒரு 400-500 பேரை கைது பண்ணி ஒவ்வொரு பஸ்ஸையும் எடுத்துட்டு போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் இறக்கி வச்சுட்டாங்க. அது எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாஸ்மாக்ல ஊழல் நடந்ததா இல்லையாங்கிறது வெளிப்படையாக சொல்லலை, இடி பெருசா சொல்லலை. ஆனால் இவர்கள் பெருசா அதை பூதாகரப்படுத்த வேண்டும், அரசியலாக்க வேண்டும்னு பண்றாங்க. அதற்கு திருமாவளவன் டாஸ்மாக்கை எதிர்ப்பதற்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல சில விஷயங்களை அரசியல் பண்றாங்க பாஜகவினர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்கு எதிரானவர் அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். பட் பாஜக இதை அரசியல் செய்கிறது ஏன்? பாண்டிச்சேரியில் அவங்க ஆட்சி தானே, கூட்டணி ஆட்சி தானே நடக்குது. பாண்டிச்சேரியில் அதை ஸ்டாப் பண்ண வேண்டியதுதானே, ஏன் பண்ணல? இதை கேட்டா நீங்க சங்கி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா, ஏன்னா அப்படிதானே எடுத்துக்க முடியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுங்க. ஓகே, நம்ம நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வருவோம். நம்பிக்கையில்லா தீர்மானம் பொறுத்த வரைக்கும் அப்பாவு அவர்கள் மீது ஒரு எதிர்ப்பு மனநிலை அதிமுக இருக்கிறது. ஏன்னா 2019ஆம் ஆண்டு திமுக இதே மாதிரியான ஒரு தீர்மானம் சபாநாயகர் மீது கொண்டு வந்தது. ஆனால் அதுல பின்வாங்கினாங்க, அது தேவையில்லைன்னு சொல்லி பின்வாங்கினாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு சில காரணங்களும் இருக்கின்றன அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவாக பார்க்கலாம்.
Yes, welcome Muthuvel, welcome Sathish, Nandu, doctor Veerappan. Veerappan sir எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. அதிமுக பழனி மீண்டும் தோல்வி, பன்னீர் Sengottaiyan எதிர்த்து ஓட்டு போட்டால் பதவி போய்விடும் என்று மீடியாக்கள் பேசவே இல்லை. ஆமா ஆமா, Sengottaiyan வந்து ரொம்ப அனுபவஸ்தருங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, அது டிவிஷன் ஓட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பேசினார். பேசணும்னு இவர் எழுதி, Sengottaiyan வந்து சீனியர் இல்லையா, 9 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லைங்க, குரல் வாக்கெடுப்பு 2 முறை நடத்துவாங்க, 3வது முறை தான் டிவிஷன் வாக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி Sengottaiyan சொன்னோடனே அதுக்கு தலையாட்டி உட்காந்துட்டாரு. அப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஏதோ மாந்திரிக பூஜையெல்லாம் பண்ணணும்னு ஒரு எம்எல்ஏ பேசினதை பத்தி சிரிப்பா இதா சொன்னாரு. அது சொன்ன உடனே மாந்திரிக பூஜை எல்லாம் பண்ணுவீங்களா, அதுக்கு இவர் சேகர் பாபு தான் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எடப்பாடி சிரிச்சார். யார்? பன்னீர்செல்வம் OPS சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு எடப்பாடி சிரிக்கிறார். என்னப்பா எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டாங்க, Sengottaiyan சிரிச்சு பேசுறாரு, பன்னீரோட OPS சிரிச்சு பேசுறாரு, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி அரசியல் கலைபரங்கள் இன்னைக்கு நடந்தன. ஸோ Sengottaiyan உம் எடப்பாடியும் ராசி ஆயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இப்படி எல்லா விஷயங்களும் நடந்ததுங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்து பேட்டி கொடுத்த Eappadi Palanisamy அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார். அதிமுகவில் பிளவு இருப்பதாக உங்க ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க, பிரச்சனை கிளப்பி விடணும் அப்படின்னு பாக்குறாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை, நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம். அப்போ OPS சேர்த்து சொல்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல OPS எல்லாம் சேர்க்க மாட்டேன்ட்டார். அதான் ஒன்னது சொன்னாரு, ஓனாயும் வெள்ளாடும் ஒண்ணு சேராது, பயிரும் களையும் ஒன்றாகாது அப்படின்னு சொன்னாரு. ஆமா, அது சந்தோஷம் தானே. எஸ் டாக்டர் வீரப்பன், நீங்க சொல்ற மாதிரி கரெக்டு தான். அது திமுக சட்டசபையில மோதல் இல்லாமல் நடத்துகிறார்கள். ஆமா, அது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிற கட்சி தானே இப்போ வரைக்கும், அதுவே பலம் தான். ஆமாமா, இந்த வரும் சட்டமன்றத்துல தேர்தலில் இன்னும் பல விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பா வந்து இப்ப பாஜக தனியா நிக்குது, அதிமுக தனியா நிக்குது, விஜய் தனியா நிக்கிறாருன்னா திமுக ஆட்சி தான். ஆனால் இப்ப பாஜக அதிமுகவோட சேருது, இல்ல விஜய் வந்து அதிமுகவோட சேர்றாரு அப்படின்னா அப்போ கொஞ்சம் ஒரு டஃப் ஃபைட் இருக்கும். ஆனாலுமே திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதுக்கு மக்கள் பலத்தை வந்து சேர்த்திருக்காங்க திமுக அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்ப பாஜக மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க. இப்ப பாஜகவோட திருப்பி அதிமுக கூட்டணிக்கு போனா ரெண்டு பேரோட ஓட் பர்சன்டேஜ் குறையும். அது விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த புரிதல் வந்து அதிமுகவுக்கு இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அந்த புரிதெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வரும். ஒருவேளை அதிமுக இந்த தேர்தலில் தோத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக அமையும் Eappadi Palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவருடைய பதவியே ராஜினாமா பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். ஆனா அது வரைக்கும் இவர் வந்து OPS சேர்க்க மாட்டேன், Sasikala வை சேர்க்க மாட்டேன், டிடி Dhinakaran ஐ சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா அது அவங்களுடைய அந்த உணர்வை வந்து இன்னும் வேகமாகும். தேர்தலுக்கு அப்புறம் 20-30 இடம் தான் ஜெயிச்சாங்க அதிமுக அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து எடப்பாடிக்கு எதிராக வருங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அரசியல் களம் இந்த 2026 மிக அதிகமாக நோக்கப்படுவது வந்து அதிமுகவை தான். ஏன்னா அதிமுகவுக்கு பின்னடைவு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். பார்க்கலாம். ஹாய், welcome Arokiasamy, வாங்க, எப்படி இருக்கீங்க? Super super. அதனால நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்றோம். இப்ப Edappadi Palaniswami அவர்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லி வலுவான கூட்டணி அப்படிங்கிறாரு. பாஜக வந்தா வலுவான கூட்டணியா, விஜய் வந்தா வலுவான கூட்டணியான்னு. விஜயோட இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் தலைமையில தான் கூட்டணி, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் குழப்பமா இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாஜக வந்து அமித்ஷாவே இங்க வந்து பேசி போனார் கோயம்புத்தூர்ல கடந்த மாதம், பாஜக தலைமையிலான ஆட்சி அமையும் 2026 அப்படிங்கிறாரு. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் அதிமுக வேட்பாளர் இது முதல்வர் வேட்பாளர் இல்லையா? என்ன சொல்ல வர்றாரு அமித்ஷா அப்படிங்கறத சொல்லணும். Annamalai என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நாங்க கூட்டணிக்கு கதவை திறந்தே வச்சிருக்கோங்கிறாரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் போது ஒரு குழப்பமான ஒரு மனநிலையை ஏற்படுத்துகிறார்கள். நிறைய அரசியல் திறனாய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ அதிமுக பல விஷயங்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும், தொகுதிகள் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும் பாஜகவுக்கு. அதெல்லாம் எப்படி கொடுக்க போறாங்களா, இல்ல பாஜக வந்து அதிமுக கொடுக்குற தொகுதியை கேட்டு அவ்வளவுதான் அப்படின்னா அதை ஒத்துக்கிட்டு நிக்க போறாங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. விஜய் வந்து குறைஞ்சபட்சம் 60 தொகுதி கம்மி இல்லாம நிக்க மாட்டாரு அப்படின்னு என்னோட கணிப்பு. அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி, சாரி அதிமுக விஜய் கூட்டணி வந்து அமையிறது வாய்ப்பு குறைவு. ஸோ இப்படி பல விஷயங்களை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இவங்களாம் தனித்தனியாக தான் நிற்பாங்களோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்டது அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் இருக்கலாம். ஒருவேளை OPS, டிடிவி, Sasikala ஒரே அணியில இருந்து எல்லாத்தையும் பண்றாங்க. இப்ப பாஜக வந்து இவங்களுக்கெல்லாம் சீட்டு வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டு குறைந்த தொகுதிகளை நிக்கணும், பாஜக, பாமக, தேமுதிக எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க குறைஞ்சபட்சம் 160 இடங்கள்ல நிக்கணும்னு நினைப்பாங்க அதிமுக. அதுக்கு மேல இருக்க ஒரு 40 + 34 74 தொகுதியை தான் கூட்டணி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாதான் பாஜக அதிமுக கூட்டணி அமையும். அப்படி இல்லைன்னா தலை பிச்சுட்டு ஓடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாஜக வந்து எப்பவுமே 60-70 தொகுதியில் ஆரம்பிப்பாங்க. பட் இவர் எடப்பாடி வந்து அந்த அளவுக்கு கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போமே. 2026 தேர்தலுக்கு முன்பாக அனைவரும் ஒற்றுமையோடு அதிமுகவில் பயணிப்பார்கள் அப்படிங்கிறீங்களா? இல்லை, எனக்குமே அப்படிதான் தோணுது. ஏதோ ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. அதே போல விஜய் வந்து ரகசியமாக யாரோ ஒருத்தர் சந்திச்சாரு, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல செய்திகள் வெளியில வருங்கிறாங்க. என்னென்னவோ சொல்றாங்க. தமிழ்நாடு அரசியல் பயங்கரமா சூடு பிடிக்குது. அதே போல திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக மீது ஊழல் வழக்குகள் அப்படிங்கிற பேர்ல இப்ப இந்த டாஸ்மாக் போராட்டம் பண்ணாங்க பாத்தீங்களா பாஜக இன்னைக்கு, அந்த மாதிரி மேல வேற சில விஷயங்களை பண்ணி திமுக ஊழல் கட்சின்னு இப்ப ஆம் ஆத்மி டெல்லியில பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்து ஏதாவது பண்ணலாமான்னு முயற்சிக்கிறாங்க. பட் மக்கள் அவ்வளவு சீக்கிரம் அதை நம்புகிற வகையில இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பா பெண்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு இந்த முறை வரும். காரணம், அவங்க கிட்டத்தட்ட இப்ப இந்த 3-4 வருஷமா இது கொடுக்குறாங்க, அது பேர் என்ன, மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அதுவே 1,19,00,000 பேருக்கு என்ன போயிட்டு இருக்கு.
ஸோ அதுல வந்து குறைந்தது ஒரு 70-80% ஆஃப் the பெண்கள் வந்து திமுக வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. திமுக இன்ஃபேக்ட் அந்த 1000 2000 ஆக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவங்க அதிமுக பாஜக நாங்கள் 2500 ரூபா கொடுப்போம்னு அறிவிப்பாங்க. ஸோ இப்படி அதுல வந்து ஒரு போட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அது மக்களுக்கு தானே நல்லது. அந்த வகையில் எனக்கு சந்தோஷம் தான். ஸோ மகளிருக்கு அதிகமான பணம் கிடைச்சதுன்னா அது எல்லா குடும்பத்துக்கும் உதவுங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்த அப்புறம் தான் பாஜகவும் அதிமுக வெளியிடுவாங்க பாருங்க இந்த முறை. ஏன்னா அதுல ஒரு ரகசியத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சுதான் இங்க அரசியல் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத கண்கூடாக பார்க்க முடிகிறது. அரசியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் நிறைய விஷயங்கள், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள என்ன மாதிரியான கூட்டணி வாய்ப்புகள் வேணா வரலாம், பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் தமிழக அரசியல் நிலவரம் நமக்கு தெரிய வரும். இந்த ஜூலைக்கு அப்புறம் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு 2 மாவட்டத்தை கனெக்ட் பண்ண போறோம். கனெக்ட் பண்ணி சர்வே எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கும். இந்த 6 மாதத்துக்குள்ள 234 தொகுதியை கவர் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அது ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டிருக்கோம். சென்னையில நம்ம ஒரு 2-3 நாள்ல பண்ணிடலாம். அதே போல அடுத்தடுத்த தொகுதிகளை கொஞ்சம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். இந்த தொகுதி வாரியாக நம்ம வந்து சர்வே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்கு. கண்டிப்பா அதுக்கான பிளான், மாஸ்டர் பிளான் வந்தப்புறம் நான் சொல்றேன். கண்டிப்பா அதையும் பண்ணுவோம். நமக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க கண்டிப்பா. அதிமுக BJP கூட்டணி அமைந்தால் திமுக வெற்றிக்கு பாடுபட வேண்டும். அரசியல் போட்டி நல்லது தானே. ஆமாமாங்க, எனக்கு அது மாதிரி ஒரு டஃப் ஃபைட்ல திமுக ஜெயிக்கணுங்க, அதுதான் நல்லது. ஆமாமா, அதிமுக BJP னா நிறைய சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுக போகாது. BJP வந்தா இங்க தமிழ்நாட்டுல ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கிறது, BJP இருந்தாங்க அப்படின்னா. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அது திமுக ஆட்சிக்கு வருங்கிறது மாற்றுக்கருத்தே இல்லை. பட் இது எல்லாமே எடப்பாடி அவர்கள் கையில தானே இருக்கு. ஒரு நல்ல விஷயம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. Welcome ஹேம்லதாமா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Welcome welcome, வாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை. இந்த விஷயங்களை பேசணுங்கிறதுக்காக தான் வந்தேன். ஸோ எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு லைவாவது போட்டணும், ஒரு ரெக்கார்டர் வீடியோவாவது போடணும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கேன். இன்னைக்கு ரெக்கார்டர் வீடியோ மட்டும்தான். ஸோ நாளைக்கு சின்ன சின்ன செய்திகள் போடும். Sengottaiyan ஐ பற்றி ஒரு செய்தி இருக்கு, பாஜகவை பற்றி ஒரு செய்தி இருக்கு. முடிஞ்ச அதுக்கெல்லாம் நான் ரெக்கார்டர் வீடியோ ட்ரை பண்றேன் இன்று இரவு. Thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி.